உன்னை ஒருவன் தண்டித்தான், உன் மனதை உடைத்தான், உன் நியாயத்தை மிதித்தான். அந்த நேரத்தில் உன் மனம் சொல்லும் ஒரே குரல், நானும் அவனை தண்டிக்கணும். ஆனா ஒரு கேள்வி, அவனை தண்டிப்பதால உண்மையிலேயே உனக்கு நிம்மதி கிடைக்குமா? தண்டனை என்பது வெளியில் வலிமை போல தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள அது ஒரு விஷம். உன்னை தண்டித்தவனை நீ தண்டிக்க ஆரம்பிச்சா நீ அவன் நிலைக்கு இறங்கிப் போகிறாய். அவன் செய்த தவறுக்கு உன் மனசு இன்னொரு தவறை கற்றுக்கொள்கிறது. நீ தண்டிக்கிற தருணத்தில நீ நியாயத்தின் பக்கம் இல்லை, கோபத்தின் பக்கம் இருக்கிறாய். நியாயம் எப்போதும் அமைதியா நடக்கும், பழிவாங்குதல் மட்டும் சத்தமா வரும். மன அமைதி அழியும். அவனை தண்டிக்க நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் அவன் உன் மனசுல வாழ ஆரம்பிக்கிறான். வாழ்க்கை முன்னேற்றம் நின்று போகும். நீ உன் எதிர்காலத்தை நினைக்க வேண்டிய நேரத்தில் அவன் கடந்த காலத்தை நினைத்துக் கொண்டிருப்பாய். நீயே குற்றவாளி ஆகும் வாய்ப்பு. ஒரு தவறை திருப்பி தண்டிச்சா உண்மையிலேயே தண்டனை உன்னையே தேடி வரும். கர்மாவின் சங்கிலி உருவாகும். நீ செய்த செயல், அதற்கு எதிர் விளைவு, அதனால் இன்னொரு துன்பம். இதுக்கு முடிவே இருக்காது. உலகத்தில ஒருத்தனும் தன் செயலில் இருந்து தப்பிச்சதே இல்ல. நீதிய நீ செய்ய வேண்டாம், கணக்க காலம் பார்த்துக் கொள்ளும். நீ மனமா நகரும்போது காலம் அவனை நிதானமா காயப்படுத்தும். நீ கையை அழுக்காக்காம உன் ஆன்மாவை காப்பாற்றிக்கிறாய். மனசுக்கு ஒரு சுதந்திரம், நான் அவனை விட்டுட்டேன். இந்த ஒரு முடிவு உன் தூக்கத்தை திருப்பி தரும். உயர்ந்த மனநிலை. தண்டிக்காதவன் பலவீனன் இல்லை, அவன் மனதளவில் அரசன். வாழ்க்கை உன்னை உயர்த்தும். நீ தாழ்ந்து போகவில்லை, நீ மேலே எழுந்துட்டே போறாய். உண்மையான வெற்றி அவனை வீழ்த்தியது வெற்றி இல்லை, அவனால உன்னை வீழ்த்த முடியாம போனதே உண்மையான வெற்றி. உன்னை தண்டித்தவனை நீ தண்டிக்காதே. அவன் உன்னை காயப்படுத்தினான், நீ உன்னை காப்பாற்று. பழிவாங்காதே, உயர்ந்து போ. அதுதான் உண்மையான தண்டனை. ஓம் சரவணபவ.